விவசாய சின்னத்துல போட்டுருங்கம்மா.
நீங்க எதனா டவுட்னா கேளுங்க. நாங்க
தெரியுமா சீமான்லாம் தெரியல உங்களுக்கு?
என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல, இது தப்பா
இல்ல இல்ல சொல்ல என்ன, நம்ம சகஜமா வீட்டுல பேசுற மாதிரி பேச வேண்டியதுதான். இதுல என்ன சொல்ல போறீங்க? அப்படிலாம் கூட ஒரு எண்ணம் இருக்கும்.
ஏன்னா வந்து 100% வந்து
திமுக அதிமுக எப்பவுமே இந்த வாட்டி மாத்தி போடுங்க.
ஏன்னா நாங்க எங்களுக்கு வந்து இலவச கல்விக்கா இப்போ ஒரு எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு 1,00,000 ரூபாய் 50,000 ஃபீஸ் கட்டுறோம். அதுக்காக தான் எல்லாருமே வேலைக்கே போறாங்க. ஆனா அதை வந்து நாங்க இலவசமாக கொடுக்குறோம் கல்வியை.
எல்லாருக்கும் இலவச கல்வி, எல்லாருக்கும் தரமான இலவச கல்வி முக்கியமா.
எல்லாருக்கும் இலவசம் தான், சமமான கல்வி. அதாவது எவ்வளவு பெரிய ஆளாலும் சரி, அவங்களுக்கும் ஒரே ஆமா ஒரே கிளாஸ் தான் படிப்பான்.
எம்எல்ஏ பையனும் நம்ம பையனும் எல்லாம் ஒரே கல்வி தருவோம்.
அது அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணுவோம். மருத்துவமும் அதே மாதிரி 1 லட்ச ரூபாய் ஆனாலும் சரி, 1 கோடி ரூபாய் ஆனாலும் சரி, இலவசமான மருத்துவம் தான் எங்க ஆட்சியில. எம்எல்ஏ இருந்தாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போய் ஆகணும், எம்பியா இருந்தாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போகணும் எங்க ஆட்சியில. கூட வர
இருக்கிற மாதிரிலாம் இருக்காது.
மூடப்படும் போடுறீங்க, அது செயல்படுத்த முடியுமா?
கண்டிப்பா நாங்க
கண்டிப்பா முடியும். செயல்படுத்த முடியாதவங்களுக்கு நீங்க அதிகாரம் கொடுக்குறீங்க, அதனாலதான்.
அவங்க வந்து நீங்க சாராய தொழிற்சாலையை வச்சுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஏடிஎம்கே Dmk சாராய தொழிற்சாலைன்னு வச்சு நடத்துறாங்க. அவங்க தொழிற்சாலையில தான் வருது சரக்கு.
ஏம்பா அதெல்லாம் தானப்பா வீட்டுல பிரச்சனையே வருது.
அதைத்தான் நாங்க மூட போறோம்.
இன்னைக்கு வளர்ந்து வர இளைஞர்கள் மொத்தம் போய் ஒயின் ஷாப் வாசல்ல நிக்கிறான் 12 மணி ஆனா
அதான்
அதுக்கு காரணமே வந்து
பாருங்க. அது காரணம் இதான் தமிழ்நாட்டுடைய இளைஞர்கள் சொல்லுங்க.
மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு அவங்களை ஜெயிச்சு
யார் ஆட்சியில வந்தாலும் அதை மட்டும் மாத்த முடியாது.
அது நீங்க சொல்லாதீங்க,
அம்மா
நாட்டினுடைய
கண்டிப்பா
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எதிர்காலமே இளைஞர்கள் கையில தான் சொல்றாங்க. அந்த இளைஞர்களே குடிக்க வச்சா எப்படிங்க
இப்போ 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 நடக்கிறது வந்து அரசாங்கம் கிடையாது, சரக்காங்கம். சரக்கு சரக்கு சரக்காங்கம் தான் நடந்துட்டு இருக்கு.
நம்மளை சரக்கு பிடிச்சி சரக்கு மூளை
அரசாங்கத்தை நீங்க நல்ல ஒரு அரசாங்கத்தை நிறுவன தேர்ந்தெடுத்தீங்கன்னா அது அரசாங்கமா நடக்கும். நம்ம பசங்க ஸ்கூல் போறது பிரைவேட் ஸ்கூல் போகுது, கவர்மெண்ட் ஸ்கூல் கிடையாது. அதுவும் இல்லாம நம்ம இந்த ஊர்ல ஒரு பிரைவேட் ஸ்கூல் இருக்குன்னா அதுல சேர்க்க முடியாது. மகாபலிபுரமோ திருவனந்தபுரமோ இல்ல வேற எங்க தொலை தூரத்துல எங்க இருக்குது கல்பாக்கமோ அந்த மாதிரி வந்து எங்க நல்ல ஸ்கூல் இருக்குன்னு தேடி தேடி போய் நம்ம எப்பவுமே சேர்க்கிறோம். அவங்கள காலையில கிளப்பி அனுப்புறது ஒரு வேலையா இருக்குது. காலையில நீங்க 4 மணிக்கு எழுந்து சோறு கட்டி அது பண்ணி அது பண்ணி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு அதை அனுப்புறதுக்குள்ள பெரும் பாடாகி போகுது. இப்ப நம்ம ஏரியாவிலேயே நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த தரமான கல்வியை கொடுத்தோம்னாக்கா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்படியே பசங்களை கிளப்பி தெரு வழியா அனுப்பி விட்டுடலாம் போங்க. என்ன அதே மாதிரி வந்து நீங்க நடக்காதுன்னு சொல்லாதீங்க, நடத்தி காட்டுறதுக்கு தான் இவ்வளவு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன் அதாவது இவங்க வந்து பணம் வச்சிருக்காங்க, கொடுத்து ஓட்டை வாங்கிடுறாங்க.
எங்களுக்கு வாக்கு வந்து செலுத்த மாட்டாங்க யாரும் அதிகமா. நாங்க வாக்கு செலுத்த
நல்ல ஒரு பெரிய பெரிய தரமான ஆளுங்களா வருவாங்க. எத்தனை ஓட்டமா எல்லாம் லிஸ்ட் எடுப்பாங்க, கொடுத்துட்டு போயிடுவாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க இல்ல எல்லாருமே, என் ஊரு உள்பட சொல்றேன் நான். நீங்கன்னா நான் வந்து உங்களை மட்டும் தனியா பிரிச்சு பேசுறேன்னு சொல்ல வேணாம். அது கரெக்டா வந்து நீங்க வந்து எல்லாரும் வாங்கிட்டு போட்டுறோம் அந்த நேரத்துல. அதுக்கப்புறம் எங்க வராங்க? இங்க மழை பெஞ்சா தண்ணி வந்தாலும் வர மாட்டாங்க, கரண்ட் இல்லைனாலும் வர மாட்டாங்க, மரம் விழுந்தாலும் வர மாட்டாங்க, எதுக்கும் வர மாட்டாங்க.
அந்த 1000 ரூபாய் தான் உங்களுக்கு, அந்த அவ்வளவுதான்.
1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்துட்டு அந்த 1000 ரூபாயில என்ன பண்ண முடியும்?
அதை வச்சு பிள்ளைங்களை படிக்க வைக்க கூட.
எல்லாமே நார்மலா விலைவாசி எல்லாமே இப்போ ஒரு நாளைக்கு சும்மா கடைக்கு போனா கூட 500 ரூபாய் இல்லாம போக முடியல.
ஆமா,
நீங்க ரூபா கொடுத்தா வாங்கிக்கோங்க, சரியா?
வச்சிருக்காங்க.
சாத்தியமா இல்லையான்னு நினைக்காதுங்க. சீமான் வந்தா சாத்தியமானு
முதல்ல நம்ம போடணும்.
போடுங்க, மாத்தி போடுங்க.
தேவை இல்லையா? அதான் முக்கியம். நமக்கு இது தேவை. இதை முடியுமா முடியாதான்னு யோசிச்சு பாருங்க,
அவர் கண்டிப்பா செய்வாருங்க.
நம்ம தான்.
தைரியமான ஆளு.
விவசாயி தான்ப்பா.
சரியா?
ஆமா, விவசாயத்தை பத்தி தான் பேசுறாரு, ஆடு மாடை பத்தி தான் பேசுறாரு.
போடுங்க. மாநாடு போட்டாரு. இப்போ ஆடு மாடுக்கு மாநாடு, ஆடு மாடுகளை முன்னாடி வச்சுக்கின்னு மாட்டுக்கு முன்னாடி பேசினாரு.
யூடியூப்ல போட்டு பாருங்க, ஆள் மாடு மாநாடு வந்தது
ஏன்னா அது வந்து பிளாஸ்டிக் பொருள்லாம் சாப்பிட்டு நிறைய வயிற்று போக்காய் நிறைய மாடுகள் செத்து போகுது. நம்ம அந்த கறி சாப்பிட்றதுனால நமக்கு பிரச்சனை, அந்த பால் குடித்தால் நமக்கு பிரச்சனை வருது, தாய்மார்களாம். அதெல்லாம் பத்தி நிறைய விரிவா பேசினாரு. நீங்க அதை பாருங்க, அதை பார்த்தாலே அவருக்கு நீங்க ஓட்டு போடுங்க.
நீங்க
தம்பி தம்பி பார்த்துட்டு டக்குனு உள்ள போயிட்டாரு. சரி, அதுதான் போயிட்டாரு டக்குனு. வாடா தம்பி. ஆமா, எல்லாரும் மாத்திட்டு
மதம், சினிமா, மோகம் இதெல்லாம் தாண்டி வாழ்க்கை தரம், வாழ்க்கை அடுத்த தலைமுறைகளோட வாழ்க்கையை நினைச்சு ஓட்டு போடு, சரியா?
சரி,
சாத்தியப்படும். எல்லாமே சாத்தியப்படாம இல்லை. நீங்க போடுங்க, அதிகாரம் வந்தாதான் செய்ய முடியும். அதுவும்
இருக்கணுன்றதுக்காகவும் இப்ப இருக்கிற தலைமுறை இன்னும் வளர்ச்சி அடைகிறதுக்கு சொல்லி போராட்டம் இருக்கோம்.
எவ்வளவு பேர் லைஃப் தெரியாது. இந்த குடிக்கிறதுனால எவ்வளவு பேர் வீட்டுங்களே இல்ல, அவங்கவுங்க குடும்பம் அதுவே போயிடுது, குடும்பமே இல்லாத ஆயிடுது.
கண்டிப்பா அவன் வந்து அவன் தாலி அறுக்கிறதுக்காக 1000 ரூபாய் கொடுத்துட்டு போயிடுறான்.
எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, எங்க எடுக்கிறாங்க?
குடிச்சிட்டு
அது அதிகமா தான் ஆகுது. கடி ரோட்லயே குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாங்க.
எடுக்க முடியாதுமா, அவங்க எடுக்க மாட்டாங்க,
எங்க பாரு இந்த லைன் ஃபுல்லா பாத்துன்னு வரலாம். அங்கங்க ரோட்டு மேலே அவன் செத்தான்னா ஆவர்த்தியா, அவங்க குடும்பம்னா ஆவர்த்தியா?
எடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க.
அதாம்மா சொன்னது, அரசாங்கம் கிடையாதும்மா, சரக்காங்க இவங்க. இவங்க சரக்கு வித்து என்ன ஒரு வருஷத்துக்கு இத்தனை ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு டார்கெட் 50,000 கோடி.
சாராய தொழிற்சாலை இருக்குது.
என்ன நல்லது செய்யறாங்க?
அப்படின்னா வந்து ஒண்ணும் செய்யல.
எல்லாம் நாங்க வயசுல தான் சாப்பாடு, வயலுன்னா சாப்பாடே கிடையாது.
இன்னைக்கு வரைக்கும் பணக்காரனா இருக்கிறோம், பணக்காரனா தான் இருக்கிறான். ஏழையா இருக்கிறோம், ஏழையாவே தான் இருக்கான்.
அதுதான் சொல்றேன்.
இதுல என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்குது 60 ஆண்டுல சொல்லுங்க.
அதான் உண்மை, அதான் உண்மை.
இன்னைக்கு போனதே எங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா கிடையாது.
அதுதான் நானும் சொல்றேன்.
எத்தனை எங்களுக்கு கொடுக்க போறாங்க?
இதோ இன்னைக்கு சொல்றேன், இது வந்து பாத்தீங்கன்னா 100 நாள் வேலை திட்டம் வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா வந்து நீங்க இங்க கையெழுத்து காலையில போயிட்டு ஏரி வேலையில போயிட்டு கையெழுத்து போட்டு நீங்க அடுத்தது போய் விவசாயம் பண்றதுக்கு நடு நடுறதுக்கோ இல்ல அறப்பறதுக்கோ போனீங்கன்னா அங்க சம்பளம் உங்களுக்கு தனியா தருவாங்க.
எங்க எங்க ஊர்லயே இப்போ ஏரி வேலையே கிடையாது.
இல்ல சொல்றேன், அதெல்லாம் தடுத்துட்டாங்க.
வேலையே கிடையாதுப்பா, சுத்தமா மூடிட்டாங்க.
அதெல்லாம் இந்த ஏரியில மண் எடுத்து வச்சுக்கிறாங்களே, செய்யணும்னு செஞ்சிருக்கலாமே.
எல்லா ஊர்லயும் செய்யறாங்க, ஆனா எங்க ஊர்ல கிடையாது.
தடுத்து காரணம் உள்ளாட்சி மன்ற தலைவரோ இல்ல யார் வேணாலும் இருக்கலாம், அவங்கவுங்க தேவைப்படுறதுதான் செய்யறாங்க.
அதுதான் சொல்றேன். ஏதோ அவங்க அவங்க சைத்துக்கு செய்யறாங்கப்பா. ஏதோ எங்க நாங்க வயசாதான் எங்களுக்கு சாப்பாடு.
அதுதான் அந்த இது மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ இது கொஞ்சம் கொண்டு வரோம்.
இன்னைக்கு போய் ஒரு ஒண்ணுக்கே வாங்குறான், அடுத்த நாள் போய் கேட்டு பாரு, அது எப்படியோ ஏறி வச்சுக்கிட்டு.
தரமாட்டாங்க.
அப்ப எப்படிதான் வாங்க முடியும்?
அதுதான் நம்ம வந்து இதெல்லாம் பண்ணணும்னா கண்டிப்பா
ஒரு விவசாயத்துக்கு வேலை செய்யறாங்கனாக்கா அதுக்கு கஷ்டப்படுறதுக்கு சரியாகுது. அதுக்கப்புறம் பிள்ளைங்களை எங்க படிக்க வைக்கிறது, எங்க மேல் படிப்புல நாங்க.
எடுத்து சேர்க்க முடியுமோ சீக்கிரமா சேருங்கன்ட்டு.
நீங்க மாமல்லபுரமா?
நான் கல்பாக்கம்.
எல்லாம் ஒரு ஒரு ஊருக்கா, எல்லாம் வந்து ஒரே ஊர்லாம் கிடையாது. எல்லாம் வந்து அங்கங்க வேலையை விட்டுட்டு இப்போ ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே ஃப்ரீயா இருக்கிறது ஒரு
நான் என்ன நினைக்கிறேன்னா சீமான் நினைச்சு பேசுறாரு, அதே மாதிரி அவர் நினைக்கிறாரு, அவர் நினைக்கிறாரு, அது மாதிரிதான், வேற ஒண்ணும் இல்லை.
அவ்வளவுதான். நாளைக்கு நாளைக்கு தலைமுறை நல்லா இருக்கணும், நான் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நானும் வந்து பேசுறேன். ஏன்னா நாங்களும் எல்லாம் படிச்ச பசங்க தான், எல்லாமே ஒண்ணுதான், ஆணும் பெண்ணும் சமம். பிள்ளைகளுக்காக, என்னோட பசங்களுக்காகவும் சரி, உங்களோட பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, உங்க பிள்ளையோட பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, முக்கியமா வந்து நம்ம பையன் வந்து பாத்தீங்கன்னா ஒயின் ஷாப்ல போய் காலையில நின்னுறான் 10 மணிக்கு. உண்மை அதுதான் நடக்குது. சின்ன பசங்க 10 வயசு பசங்க கூட குடிக்குதுங்க. கெட்டு போறதுக்கு காரணம் யாரு? நம்ம வீட்டுல இருக்கிறவங்க ஆட்சி அதிகாரமா இருக்குது.
ஆட்சி வந்தா இதுல பொறுப்பு வந்து ஆட்சி வந்தா அவங்களே வந்து எல்லாமே தூண்டி விட்டா மாரி தூண்டி விட்டு
நம்ம வீட்டுல இருக்கிறவங்க சரியில்லை, நம்ம அப்பா அம்மா சரியில்லை. முக்கியமா சொல்ல போனா நம்ம அப்பா வந்து செய்யறத பார்த்து தான் பையன் செய்யறான்.
சின்ன பசங்களே கஞ்சா எல்லாமே இப்ப இருக்கிற பழக்கம்லாம் அதுதான்.
முக்கியமா என்ன காரணம்னா நம்ம பெத்தவங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா, நம்ம அப்பா குடிக்கிறாரு, நம்ம
எல்லா ஊர்லயும் சொல்றாங்கம்மா அது.
எல்லா ஊர்லயும்
இந்த உங்க
அப்பா வந்து
அதுதான் நடக்குது.
ஊர் மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயும் இதான் நடக்குது.
குடிக்கிறாரு, அதை பார்த்துட்டு எல்லாம் கெட்டு போனது காரணமே அரசியல் மாற்றம், அரசியல் தான்.
இப்ப அதுங்க லைஃப் என்னப்பா ஆவறது? இப்ப எங்க காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோ, இப்ப அதுங்க லைஃப் என்ன ஆவறது?
அது கிடக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னைக்கு நாங்க வந்து போராடின்னு இருக்கோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நாங்க கண்டிப்பா இல்ல நாங்க ஆட்சிக்கு
ஆனா அது எடுக்கிற மாதிரி தெரியலப்பா. அதை சொல்றாங்க எடுக்கிறான்றாங்க, ஆனா எடுக்கிற மாதிரி
நாங்க மாறணும் வந்தாதான் எடுக்க முடியும், மாற்றம் வந்தாதான் எடுக்க முடியும். நீங்க அவங்களுக்கே போட்டீங்கன்னா ஒண்ணும் வராது.
அரசியல மாற்றம் கொடுத்தா ஓட்டா ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியும்னா வந்து முடியாது. எல்லாருமே வந்து போட்டு ஜெயிச்சா
சேர்ந்து நிக்கணும்.
ஆமா,
ம்.
மட்டும்தான் நீங்க சொல்ற வந்து இந்த மதுபான
ஒரு கை தட்டினா ஓசை வராது, கை தட்டினா
அதுதான்.
எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு அவரை வந்து ஆட்சிக்கு அமர்த்தினீங்கன்னா மதுபான கடை கண்டிப்பா மூடுவாங்க. மூடாமலாம் இருக்க மாட்டாங்க. 100% உண்மை இது. இல்லை அது சொல்ற பேசுறதுல அண்ணன் பேசுறதுக்கு எதுவுமே பொய்யும் கிடையாது. ஆடு மாடுல இருந்து நெசவு தொழில இருந்து விவசாயத்துல இருந்து எல்லாமே அரசு பணி தான். எல்லாருக்கும், படித்தவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி, எல்லாருக்குமே வந்து அரசு பணி இருக்குது. ஏன்னா ஆடு மாடு மேய்க்கிறவனா படிச்சு தான் மேய்க்கணுமா, ஆடு மாடு மேய்க்கிறவன் ஒன்றும் கிடையாது.
ஒண்ணும் கிடையாது.
அவனுக்கு திறமை இருக்குது எல்லாமே இல்லை. அதுக்கப்புறம் என்ன அதுக்கு வந்து படிப்பு தகுதி வேணும்? ஒன்றும் தேவையில்லையே. அவனுக்கு அந்த மாட்டை பற்றி தெரியும், என்ன பண்ணணுன்றது தெரியும். உடம்பு சரியில்லைன்னா அதுக்கான இதுவை வந்து பார்க்க போறாங்க. அந்த ஒரு திட்டம் நல்லா இருக்குது. எல்லாருக்கும் வேலை இருக்குது. படித்த பசங்களுக்கும் வந்து வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அரசு பணி வேணும்னா வந்து நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுது. முக்கியம் அதுதான். அதான் சிந்திச்சு பார்த்து ஓட்டு போடுங்க. ஏன்னா நம்முடைய பசங்க வந்து படித்த பசங்க வீட்டில் இருக்கிறாங்க, வேலை கிடைக்காம எவ்வளோ பேர் நான் பார்க்குறேன்.
போடுறோம் போடுறோம்.
பாதி பேர் அதனாலேயே கெட்டு போய் குடிக்கிறான், வேலைக்கு போகிறதுனால வீட்லயே இருந்து. அதுதான் காரணமே.
ஆமா, நிறைய பசங்க கெட்டு போயிடுச்சுப்பா.
வேலைக்கு போகிறதுனால வீட்டில் இருக்கிறான், 4 பேர் கூட போறான், 4 பசங்க.
படிக்கிற பசங்களை அங்க வாங்கினேன், ஆனா தனியே போதுங்க.
அதுதான் காரணம், அதுதான்.
கடைங்களை வந்து பாக்குறேன், பாட்டில் அந்த தண்ணி பாட்டில் வாங்கின்னு கிளாஸ் வாங்கின்னு நான் திட்டுவேன். இதுங்க வயசுக்கு இதுங்க வந்து கடையில வந்து தண்ணி பாட்டில் வாங்கிட்டு போதுங்களா அப்படின்னு திட்டுவேன் நானு.
ஆனா அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம போலீஸ் வந்து அங்க தடுக்கிறாங்களா? அது தடுக்க மாட்டாங்க. அதே வண்டியில மட்டும் ஓட்ட போனாங்கன்னா போயிட்டு நம்ம காவல்துறை என்ன பண்றாங்கன்னா வண்டி நிறுத்தி கை போட்டு மடக்கி ஏன் 2 பேரும் வரீங்க வண்டியில ஹெல்மெட் போடாம மட்டும் கேக்குறாங்க.
அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அது மட்டும் கேக்குறாங்க.
அதே ஒயின் ஷாப் போய் இந்த மாதிரி கேக்குறாங்களா காவல்துறை?
ஏன்டா போதைய போட்டு வரீங்க, ஹெல்மெட் போடுறதுக்கு?
அந்த காவல்துறை ஏன் அதை மட்டும் கேட்க மாட்டாங்க?
எப்படி வேணாலும் குடிச்சிட்டு நீ அங்கேயே கூட படுத்துங்க, அதை கேட்க மாட்டாங்க.
அதே குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனதை மட்டும் கேக்குறாங்கல்ல.
ஆமா,
அப்ப வந்து குடிக்கிறதுக்கு நீ வந்து அது பர்மிஷன் கொடுக்காத போது அப்ப ஏன் ஒயின் ஷாப் போய் நின்று நில்லு, நீ குடிக்க வேணாம்னு சொல்லிட்டு சொல்லு, ஏன் குடிக்க வரேன்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தேவை பணம்.
அதுதான் நானும் சொல்றேன். அது மாறணும்னா ஆட்சி மாறினா மட்டும் நம்ம முடியும்.
அதனால நீங்க ஆட்சி மாற்றத்துக்கான இதுவை செய்யுங்க.
எங்க வீட்டுக்காரையும் சொல்றேன், எனக்கும் எங்க வீட்டுக்காரரும் அடிக்கடி சண்டை வருது. எதனால? அது குடிச்சிட்டு வரதுனால தான்.
அதனாலதான்
இல்லைன்னா அமைதியா இருப்பாரு.
போச்சுடா. ஆ
அந்த ஒண்ணு இல்லைன்னா
நைட்டு கூட ரெண்டு பேருக்கும் சண்டை.
ஆ பாருங்க.
அதுதான் நானும் எதிர்பார்க்கறேன். எல்லாரும் குடிக்கிறது தான் தேவை. கண்டிப்பா வந்து
இப்ப அது கூட இல்லைன்னா அமைதியா போயிடுவாரு அவரு.
ஆமா,
மதுபான கடை மூடிட்டாலே வந்து பாதி போயிடும்.
குடிக்கிறதுனால அது போட்ட உடனே எங்க இருக்கிற பேச்சு வந்துட்டு
அதான்.
நம்ம அந்த ஒரு நாள் வந்து அது பண்ண
சரிங்க, சரி.
இப்ப அனுபவம் தான் பேச முடியும்.
அவங்க நல்லா சொல்றாங்க, எல்லாமே உண்மையதான் பேசுறாங்க.
இல்லக்கா, உண்மை அதுதான்.
ஆதங்கத்துல பயங்கரமான ஆதங்கம் இருக்கு அவங்களுக்கு.
இல்ல உண்மை இருக்கிறதான் சொல்றோம். ஏன்னா நாங்களும் பார்த்துட்டு
இந்த சிந்தனையை தான் அவர் சீமான் பேசுறாரு. அதனாலதான் நாங்க அவருக்காக வந்து இங்க வந்து பேசுறோம்.
நீங்க பேசுற மனசுல இருக்கிறதான் அவரும் பேசுறாரு. இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் குடிக்கிறதுனால ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, எவ்வளவு பேர் இவன் 1000 ரூபாய் கொடுத்துட்டு அந்த பக்கம் 1000 ரூபாய் வந்து வாங்கிட்டு இது பண்ணிடுறான்.
ம்.
அதனால நிறைய பெண்கள் விதவை ஆகி போகுது குடிக்கிறதுனால. அவன் போய் குடிச்சிட்டு போய் எங்கன்னா வண்டி எடுத்து போயிட்டுறான்.
ஆமா ஆமா, எவ்வளவு சின்ன வயசுலாம் செத்து போகுதுங்க.
ம்.
என்ன காரணம்? இதுதான் காரணம்.
ஆ.
அது மூட முடியல அவனால. ஏன் மூட முடியல? எதிர்கட்சியா இருக்கும் போது மூடுறேன்னு சொன்னாங்களே, கருப்பு கொடி பிடிச்சி நின்னுந்தாரு.
அப்படியே ஒரு மாசம் 2 மாசம் மூடினாங்க, அப்புறம் பார்த்தா மறுபடியும் திறந்து வச்சுக்கிறாங்க.
அது கொரோனாவிலமா, அது கொரோனா, அந்த கொரோனா டைம் அப்போ கூட
ஆ ஆ. அது காலையில எப்படி 12 மணிக்கு திறந்துன்றாங்க, அவ்வளவு காலையில யாரும் திறந்துறாங்கன்னு தெரியல, அவ்வளவு காலையில மூடி கிடக்குறாங்க.
ஆமா,
தெரியாம வைக்கிறது, பிளாக்ல வித்து காலையிலே
தெரியாம விற்கிறது, பிளாக்ல விற்கிறது.
யார் குடும்பமே கெட்டு போயிட்டோம், நம்ம போய்க்கலாம்னு போய்க்கிறாங்க.
குடிக்க வச்சிடறான்.
100 ரூபாய்க்கு பொருள்னா 200 ரூபாய்.
எவனோ குடிக்கிறான், குடிக்கிறான். அது நடக்கக்கூடாதுன்றதுக்காக
ஆ
ம்.
சிந்திச்சு செயல்பட்டு வாக்களிங்கம்மா, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சரி சரி.
பாருங்க, உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க, நல்லபடியா மாத்தி போடுங்க.
பிள்ளைங்களுக்கு தான் சொல்லி புரிய வைங்க.
விவசாய சின்னத்துல விவசாயிகள் நம்ம தான் அவங்களுக்கு அதுதான் அவ்வளவுதான் போடுங்க கண்டிப்பா.
ஓட்டு 4 ஓட்டு போய் போடுங்க.
சரிம்மா, வரேம்மா.